அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நலம் கொள புரிந்திடு நாண யாகத்திடை வலம் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்கனலே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நன்மை அளிப்பதற்காக புரியும் நாண யாகத்திலே வல பாகமாக சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்கனலே. நாண யாகம் என்பது தவத்தை சொல்லுவதாக பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம். நலம் கொலா புரிந்திடு நாண யாகத்திடை வலம் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்கனலே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். செந்தி வளர்ந்து புரிந்திட, செந்தி வளர்ந்து வேள்வி புரிந்திட உலகம் நலம் ஓங்கும் என்பது உலகியார் உட்கொள். ஓமத்தீயின் வளச்சுழு தொழுகின்ற செஞ்சுழல் வாயு சக்தியோடு கலந்து மந்திர நாத இசை வானில் நிறைத்து உலகை காப்பதாக கூறப்படும். இப்புற நல வாழ்வு பொறிநலன் நிலவ வரைதான் விலங்கு உள்ளதாக மெய்ஞானமாகிய அருள் உண்மை விளங்கும் அகத்தே அருட்ஜோதி நித்தியமாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டு வல சுழித்து மேல் எழுகின்றது. இதுதான் அருள் ஞான இயல் உண்மை வேள்வி. இந்த மெய் அருள் கனல் அகண்ட வானமெல்லாம் நிரம்பி நீதிமுறை தவறாது அருள் நல வாழ்வுக்கு உதவி கொண்டே உள்ளதா. இயற்கையின் கடவுள் அருட்சக்தி ஓம் ஒளியாகி இடையறாது வான்வெளியிலே இசைத்து கொண்டு தான் உள்ளது. இதனால் உலகில் கடவுள் கருணை தொழில் ஐந்தும் தடைபடாது நடத்தி ஆன்மாக்களை அருளானந்த நிலைக்கு ஏற்றி கொண்டு உள்ளதாக அறியலாகும். ஆதலின் இவ்வருள் உண்மையை கண்டு அருட்பெரும் நலவாழ்வு பெற முயல்வதுதான் சமரச சன்மார்க்க குறிக்கோளாக கொள்ள வேண்டும். இவ்வுண்மையை அறிந்து கொள்ளாது பொறி புலன் வாழ்வில் குறுக்கிடும் தடைகளை தவிர்ப்பதற்கும் அனுகூலங்களை பெருக்குவதற்கும் முயன்று அவி செறிந்து ஆயிரம் ஆயிரம் வேள்விகளை புரிந்தாலும் கடவுள் ஆணைப்படி வாழ்கின்றவர்கள் மாட்டார்கள் இவ்வுலகியர். செந்தி வலச்சுழல் தொழுதல் நல்ல குறி என்பது உலக வழக்கு. நமது அருட்பெரும் ஜோதி வளர் ஞான யாகத்தில் எழுகின்ற எழுதா கொழுந்து நெருப்பு கனல் எல்லா பிறப்பிடையும் அகமிருந்து வளர்ந்து வருகின்றதால் ஒவ்வொன்றின் சிருஷ்டியை கிராமத்தில் கிரமத்தில் அதனதன் உறுப்பு வடிவங்கள் வல சுழித்து பிரணவ வடிவத்தோடு காணப்படுகின்றதாம். உதாரணமாக விதையின் முளைகள், சங்கு சிப்பிகளின் உருவ அமைப்பு, மற்ற ஜீவ வர்க்கத்தின் தோற்ற உருவங்களும் மனித கரு பிண்ட வடிவத்தோடு முளையாது உள் அவயங்கள் காதுகள் யாவையும் வல சுழி பிரணவத்தின் காரணம தோற்றங்களாக விளங்குகின்றதாம். ஆகவே அருள் ஓங்க ஓங்கும் மெய்கனலை அகத்தே கண்டு அதனை கொண்டு அருள் வாழ்வு வாழ்தலே எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்ட ஒழுகாகும். அருள் செஞ்சுழல் ஓம்பவும் மெய் அந்தணர் செயலை விளங்கும். இதற்கு முரணான செயலால் பிழைத்தடுவோர் திருவருள் அடையார். அருள் க கனல் ஒன்றே எல்லோருக்கும் மெய்யின்பம் பயக்கும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இந்த அகவல் வரி பாடல் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது. நலம் கொலா புரிந்திடு நாண யாகத்திடையே வலம் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்கனலேன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். அப்போ இந்த ஞான யாகம் என்பது தவத்தை தான் குறிக்கும். அதை தான் நம்மளுடைய நம்ம அடிக்கடிக்கு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? மூச்சை கவனி பேச்சை குறை. நம்மை மூச்சை கவனித்து கொண்டே நாம் கதாகதம் செய்யும்போது நமக்கு உண்மையான அந்த மௌனத்தின் ஏகாந்த நிலையான பிரணவ மந்திரமான ஓம் என்ற உச்சரிப்பு இந்த பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நமக்கு நன்மையே அளிப்பதற்காக புரியும் ஞான யாகத்திலே வலபாகமாக சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்க்கனலேன்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் இன்றைக்கு பிரபஞ்சத்திலே ஒலித்து கொண்டே இருக்கிறது. விஞ்ஞானிகள் தன்னுடைய அகத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். விஞ்ஞானிகள் இன்று வரை ஆராய்ச்சி செய்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தை கடந்து போகிற போது அங்கே ஒலிக்கின்ற சத்தம் ஓம் என்ற பிரணவ மந்திரம்தான். பிரணவ மந்திரத்தினுடைய உச்சத்திலே சொல்லக்கூடிய புற கடவுள்களை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய வேத விப்பனர்கள் உருவாக்கி வைத்தாலும் உண்மையான அகக்கணலை காட்டியவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் மட்டுமே என்பதை சாமி சரவணானந்தா அவர்கள் நம்ம அவருடைய உண்மையான மெய்ஞான விளக்கத்தில் நமக்கு சொல்றார். ஆகவே உண்மையை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நெருப்பு கனலை, யாக கனலை எல்லா பிறப்படையும் அமைந்து ஒவ்வொரு சிருஷ்டியிலும் அமைந்திருக்கக்கூடிய காணப்படக்கூடிய அதை சொல்றார். விதையினுடைய முளைகளையும் சங்கு சிற்பிகளின் உருவமைப்புகளும் மற்றும் ஜீவ வர்க்கத்தினுடைய தோற்ற உருவங்களும் மனித கரு பிண்ட வடிவத்தோடு முளையாது உள்ள அவயங்கள் காதுகள் யாவையும் வல சுழி பிரணவத்தின் காரண தோற்றங்களாக விளங்குகின்றதாம் என்று அழுத்தந்திருத்தமாக சாமி சரவணானந்தா அவர்கள் நம்ம சொல்றார். ஆகவே இந்த அகவல் வரியின் மூலமாக நாம் மெய்ஞானத்தை, அருள்கனலை நாண யாகம் செய்வது போல தவம் செய்யணும். உங்களை வந்து தீ மூட்டி ஒரு அந்தணரை அழைத்து வந்து எல்லா பொருள்களையும் போட்டு வாஸ் அந்த யாகம் இல்லை இது. இது மூச்சை கவனி பேச்சை குறை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன சொல்றாரு? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அதனால் கண்ணீர் ஊற்றெடுத்து அதனால் அன்பே என்று பாடுறார். அப்ப வளைந்து வளைந்து அவர் பாடக்கூடிய அந்த நாணச்சேரி பாடல்ல சொல்றார். அதனாலதான் என்ன சொல்றாரு? அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு தீந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணத்தை தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு என்று முரசு அறிவிக்கிறார் நம்மளுடைய வள்ளல் பெருமான். ஆகவே இந்த அற்புதமான அகவல் வரி பாடலை கேட்பவர்கள், கேட்கப் போகிறவர்கள், இனி பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்போதுமே நன்மையே செய்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழ வைத்து செத்தவர்களையும் எழுப்பக்கூடிய ஆற்றலை பெற்ற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்களுடைய அருட்ஜோதியை பார்த்து பார்த்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று நன்றி கூறி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.